நாங்கள் கேட்ட மாதிரியே சாட்டிஸ்ஃபைடாக எடுத்து கொடுத்துருக்காருங்க. நம்மளது ஒரு பெரிய டைரி ஃபார்முங்க.
சரிங்க.
சின்ன சின்ன மாடாக வச்சு கறந்துட்டு இருக்கோம்.
ம்.
கௌதமண்ணங்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டோமுங்க.
ம்.
அப்புறம் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு.
வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணா.
ஆனா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
இன்னைக்கோட சந்தை நிலவரம் எல்லாமே எப்படி அமைஞ்சுதுங்க?
இன்னைக்கு வந்த கஸ்டமர் எல்லாத்துக்கும் திருப்திகரமா மாடு எடுத்து கொடுத்தாச்சுங்கன்னா நம்ம ரெகுலரா சொல்றதுதான்.
சரிங்க. சரிங்க.
நீங்க கஸ்டமர் ரிவ்யூ ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்திருக்காங்க, பாத்திருப்பீங்க.
கண்டிப்பாங்க.
புதுசா வர கஸ்டமரும் வந்திருக்காங்க.
ம்.
வீடியோ பாக்குற கஸ்டமரும் ஆதரவு தராங்க.
ம்.
ரெகுலரா நம்மள கான்டாக்ட் பண்ணி வரலாங்கன்னா, கான்டாக்ட் பண்ணி போன் எடுக்க முடியாத பட்சத்துல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கன்னா கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவாங்க.
ம். சரிங்க. அதாவது கருங்கல்பாளையம் சந்தைனாலே மேக்சிமம் எல்லாருமே கௌதம் அண்ணனை தேடி வராங்க.
ம். கண்டிப்பாண்ணா.
அப்படி தேடி வரையில பாத்தீங்கன்னா நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அதை ஒரு விளையாட்டுத்தனமா எடுக்காம எவ்வளவு சின்சியரா அதை பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளவு சின்சியரா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம். கண்டிப்பா. கண்டிப்பா. நம்ம தொழில் கரெக்டா செய்யணும்னா ஃபீட்பேக்ங்கிறது நல்லது வரும், கெட்டது வரும்.
ம். ம்.
நம்ம எவ்வளவு நல்லது வர முடியுமோ அதை நல்லதா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
கஸ்டமர் நம்ம பட்ஜெட் வைஸ்ல ஒரு 40,000த்துல இருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம தேவைப்படுறவங்க நம்ம ஈரோடு மார்க்கெட் கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்கண்ணா. ஃபார்ம் டைப் ஆகட்டும், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க ஆகட்டும், நம்ம ரிப்பீட்டடா சொல்றதுதான்.
ம்.
நல்ல மாடா நல்ல குவாலிட்டியா எப்பயுமே நம்ம எடுத்து கொடுக்கலாம்னா தரத்துல நம்மளது எப்பயுமே குறையாது.
சரிங்க. ம்.
நீங்களும் ஆதரவு தரீங்க, மக்களும் ஆதரவு தராங்க.
ம். சரிங்க.
அதை நம்ம தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருக்கோம்.
சரிங்க.
நம்ம லாஸ்டா வயநாடு கஸ்டமர் சேட்டா இருக்காரு.
சரிங்க. ஆ.
சேட்டாட்ட பேசலாம் வாங்க. சேட்டா பார்க்கலாம்.
பார்க்கலாமாண்ணா?
சேட்டா வாங்க.
அண்ணா தமிழ் பேசுவாங்களாண்ணா?
பேசுறேன்.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா போன வாரம் இந்த மாதிரி கேரளா கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
ரொம்பவே சூப்பரா பேசியிருந்தாங்க.
கண்டிப்பா.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம். சொல்லுங்க.
நம்ம மாடு எப்படி அமைஞ்சுதுங்க?
மாடு நான் வந்ததும் இவர்கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு அவன் இந்த மாதிரி செட் பண்ணி தரணும்னு.
ஓகே. ஓகே. ஆ.
கரெக்டாக நான் சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி 5 மாட்டை செட் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ஆ. சரிங்க. பட்ஜெட் வைஸ்லாம் எப்படி அமைஞ்சுதுங்க?
பட்ஜெட்டு முன்ன பின்ன வந்து ஆகும்.
ஆ.
எப்படியோ நாம ஒரு லட்சத்துக்கு நினைச்சா 1.10 1.20 ஆகும்.
சரிங்க.
ஆனால் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாடாக இருக்கணும்.
ஆ.
அதுதான் நமக்கு வேணும்.
நமக்கு திருப்தியா இருக்கணும்.
நமக்கு திருப்தியாக இருக்கணும்.
சரிங்க. ஆனா அண்ணனுக்கு வந்து 6 மாடு சேர்த்து என்ன கறவை சொல்லியிருக்கோம்?
அண்ணா ஒரு ஆவரேஜா 25 லிட்டர் பக்காவா வரும்.
ஆ.
நம்ம சொல்றதை விட சேட்டாட்டே கேளுங்க.
ஆ.
அவர் 20 லிட்டர் தான் கேட்டாரு. ஆனா ஹெவி சைஸ் இருக்கிறதுலே ஒரு ஆவரேஜா 20க்கு மேல 25க்குள்ள வர மாதிரி எடுத்து.
சரிங்க. அண்ணா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய மடியோட ஒரு டாப் சைஸா டாப் குவாலிட்டியாவே அமைஞ்சிருக்கு. எப்படிங்க என்ன கறவை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம், எப்படி அமைஞ்சுதுங்க?
ஒரு 20 அதான் 20லேருந்து 25 வரைக்கும் தான்.
ஆ, கேரண்டியே வரும்.
அதுக்கு மேலே கேரண்டி அனுப்பிச்சா வரும்.
ஆ சரிங்க. அதாவது எல்லாம் சேர்த்து ஒரு 120 லிட்டர் சொல்லலாமாண்ணே?
கண்டிப்பா சொல்லலாம். 100 லிட்டருக்கு மேல எவ்வளவு வேணாலும் சேட்டா கறக்கிறத பொறுத்து, மெயின்டெனன்ஸ் பொறுத்து.
ஆ சரிங்க. மெயின்டெனன்ஸ் பொறுத்து.
கண்டிப்பா ஃபார்ம் டைப் தான்.
ஃபார்ம் டைப் தானே? சரிங்க சரிங்க. இன்னும் எத்தனை மாடு சேர்க்கணும்னு ஒரு
ஒரு இனிப்பு 100ல ஒரு 90 95 மாடு ஜாஸ்தி வரும் வந்தாவும்.
ஆ இன்னும் 95 மாடு சேர்க்கணும். அது எல்லாமே அண்ணங்கிட்ட தான்.
அவர் தான், இவர் தான்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது ரிப்பீட்டட் கஸ்டமர் நம்ம கிட்ட வரையில அவங்க தான் வந்து நிறையவே பேச முடியுது.
கண்டிப்பா. ம்
ஏன்னா இன்னைக்கு ஒரு அக்கா பேசினாங்க, அதாவது சொன்ன கறவை வருது அப்படிங்கிற மாதிரி.
ம் நம்ம சொன்ன கரையோட 2 லிட்டர் ஜாஸ்தியா கறந்து காமிக்கணும். அதுதான் மாடு மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு அர்த்தம்.
சரிங்க. ஆ
நம்ம கறவை உள்ள மாடு மட்டும்தான் எடுத்து கொடுப்பாங்க.
ம்
அதிகபட்சம் பாத்தீங்கன்னா அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றதை பொறுத்து. இப்போ மாடுங்கிறது வந்து நமக்கு தெய்வம் மாதிரி நினைச்சு எங்களுக்கு இதுதான் பிசினஸ், இதுதான் நம்மளுக்கு 10 ரூபா சம்பாரிச்சு கொடுக்கணும்னா இது அவங்களுக்கு மட்டும்தான் அதை கறந்து சக்சஸ் பண்ணும்.
ம்
நம்ம மாடு பாதி வேற பிசினஸ் பாதி கொண்டு போய் மாட்டை கட்டி போட்டு வைக்கப்புல போட்டதுன்னா கறக்கவே கறக்காது.
ம்
இது முழுக்கா நம்புனா இதனால நம்ம 10 ரூபா நம்ம பெனிஃபிட் எடுக்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
சரிங்க.
மாடு எப்படி அமைஞ்சதுக்கு, இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி அமைஞ்சதுங்க?
நான் அவங்க போன வாரமே வந்திருந்தாங்க.
சரிங்க.
செவலையில சுழி சுத்தமா கேட்டிருந்தாங்க. பொள்ளாச்சி கஸ்டமருங்கண்ணா.
ம் சரிங்க.
போன வாரம் எதுவும் மாடு அமையல. இந்த வாரம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா செவலையிலே நல்ல குவாலிட்டியான மாடா, கொம்பு டைப்ல 6 பல்லு 2 நீத்து, ஒரு கரை ஒரு 18 லிட்டர் வர மாதிரி வெயிட்டான மாடா எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ சரிங்க. ஓ சூப்பருங்க. நல்ல
இன்னொரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்னா கண்ணு போடுறதுக்கு.
குவாலிட்டி, செம குவாலிட்டி, செவலையில் நல்ல குவாலிட்டி.
குவாலிட்டி நல்ல குவாலிட்டி, செவலையிலே நல்ல குவாலிட்டி. கஸ்டமர் இருக்காங்க, கஸ்டமர் பேசுங்க.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்காங்க.
ஆமா, ஒரே மாடு.
ஆனால் போன வாரமும் வந்துருந்தீங்க, ஏன் போன வாரம் எடுக்காம இந்த வாரம்?
ஆமாங்க. போன வாரம் மாடு நல்லா சரியில்லைன்னு சொல்லி போட்டு கௌதம் அண்ணன் அடுத்த வாரம் வாங்க நல்ல மாடா எடுத்துக்கலாம்.
சரிங்க. அண்ணனே சொல்லிட்டாப்ல.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நாங்கள் வரக்கு.
ஓகேங்க. ஆ
இந்த வாட்டி கொஞ்சம் நேரமே வந்து நல்ல மாடு.
ஓகேங்க. ஆனால் டைமிங் தான் முக்கியம் நானே சந்தைக்கு வர்றது.
கண்டிப்பா நான் ஒரு 3 மணிக்கும் போது கஸ்டமர் உள்ள வந்துடணும்.
ஓகேங்க
உள்ள வந்துட்டா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வர வர லைன் பை லைனா எந்த மாடு பிடிக்குதோ அப்படியே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. ஏன்னா வந்து நம்ம எதையுமே கன்ஃபியூஸ் பண்றது இல்லை. பொள்ளாச்சி கஸ்டமருக்கு வந்து ஹெச்எஃப் தான் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை.
கண்டிப்பா. ஆனா அவங்க விருப்பத்துக்கு தான் எல்லாமே, அவங்க விருப்பத்துக்கு.
ஆ அவங்க விருப்பத்துக்காக தான், அவங்க செலெக்ஷனுக்கு விட்டுறலாம்.
ம் ம்
என்னங்க? சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டுருச்சுன்னா என்ன கறவை வரைக்கும் வருங்க?
அண்ணா இது ஒரு 18 லிட்டர் வருங்கண்ணா.
ஆ கேரண்டியா?
பக்காவா 18 லிட்டர் இல்லைங்காம வரும், கேரண்டியா வரும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
ஆனால் அக்கா வந்து ஒரு 3ஆம் டைம் நம்ம விசிட் பண்ணி வந்திருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா.
அதாவது ஈரோடு சந்தைக்கு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போய் வந்தாங்க.
ஆமாங்க. கண்டிப்பா.
வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க கிட்ட பேசுறதுனே தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்தாங்க.
ம் ம் கண்டிப்பா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தனியாகவே பேச வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
ஏன்னா வந்து கொடுத்த பொருள் சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமாங்க.
இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி கொடுத்துருந்தோம், இப்போ என்ன மாதிரி அமைஞ்சது?
ம் இருந்து இப்போ வரைக்கும் அவங்களோட செலெக்ஷனே விட்டாச்சுங்கன்னா நம்ம மாடு பாக்குறது இல்லாம அவங்களுக்கு தெளிவா சுழி சுத்தமா தான் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க
அதுக்கு தகுந்த மாதிரி 2 மாடு ஹெவி சைஸ்ல எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க ஓகேங்க.
2 மாடு சேர்த்து ஒரு 50 லிட்டர் பக்கம் வரும்.
ரெண்டும் சேர்த்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃபா கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் ஜெஸ்ஸியா கேட்டிருந்தாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து ரெண்டுமே கலந்த மாதிரி.
ரெண்டுமே கலந்த மாதிரி எடுத்திருக்கு.
ஓகேங்க.
ம் அண்ணா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிவாஜி ஹெச்எஃப், ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாமே மிக்சிங்கான மாடு ஒன்றில் எடுத்திருக்கு.
இது எப்படிங்க அமைஞ்சது, என்ன மாதிரி கேட்டு வந்தாங்க? சரிங்க
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு ஜெர்சி மிக்சிங்ல எடுத்திருக்கு.
சரிங்க.
இன்னைக்கு எல்லாம் இப்போ கிராஸ் மாடா எடுத்திருக்கு.
அவங்க வந்தாலே ஒரு ஒரு கேள்வி வைப்பாங்க, அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமா வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. ம் அதே மாதிரி தான் எடுத்திருக்குண்ணா.
எப்படி அமைஞ்சதுங்க? சுழி சுத்தமா.
ஆமா, பேசிடுங்க.
சரிங்க. பேசலாமா அவங்ககிட்ட? வணக்கங்க.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் இப்போ வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமாம்.
எப்படி இது அமைஞ்சுதுங்க?
இது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்த உடனே இந்த மாடல் எங்களுக்கு பிடிச்சிருச்சு.
ஓகே.
ரொம்ப அஃபெக்ஷனா இருக்க மாதிரி இருக்கு எங்களுக்கு.
ஆ ம்
அதனால நாங்க பல்லு கூட பார்க்கல, சுழி மட்டும்தான் பார்த்தோம்.
ஓ ஆ
எத்தனாவது ஈத்துன்னு கேட்கல. இதை நாங்க செலக்ட் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் வந்தோடனே.
ஆ
அதுக்கப்புறம் தான் யோசிச்ச பல்லு பார்க்கல, கரெக்டுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதை கேட்டு தான் நம்ம எடுத்துட்டு போறோம். இதுக்கு முன்னால 2 டைம் வாங்கியிருக்கீங்க, அது எப்படி கறந்துச்சுங்க?
எல்லாமே சக்சஸ் தாங்க.
ஆ
எல்லாமே அவரு சொன்ன மாதிரி தான் கரெக்ட்.
ஏன்னா வந்து மெயின்டைன் வந்து நீங்க அவங்க சொல்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமாங்கண்ணா. நேரம் நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு கறவை வருது.
என்ன மாதிரி மெயின்டைன் பண்றீங்க? ஆ என்ன மெயின்டைன் நம்மளோட மெயின்டெனன்ஸ்க்கு தகுந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குது, கண்டிப்பா கிடைக்குது.
கறவை வருது.
சரிங்கண்ணே. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதை மட்டுமே நம்பி நீங்க வாங்கிட்டு போறீங்க. அப்பதே சொல்லியிருந்தீங்க அவங்க சொன்ன கறவை கண்டிப்பா வருது அப்படிங்கிற மாதிரி. திருப்திகரமா 2 டைம்ஸ் வந்ததுலேயே நல்லா தெளிவா வந்திருக்கு.
அதனால தேர்ட் டைம் மறுபடியும்.
ஓ, தேர்ட் டைம் வந்திருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்க சரிங்க.
ராயக்கோட்டை.
எப்படி அமைஞ்சுதுங்க?
நல்லபடியாக அமைஞ்சது.
எத்தனை மாடு சூஸ் பண்ணிருக்கீங்க?
ஒன்றே ஒன்று தான் இப்போதைக்கு சாம்பிள் சூஸ் பண்ணி.
இந்த மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே கறவை கறந்து பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம், நானே கறந்தேன்.
அது எப்படிலாம் செக் பண்ணீங்கன்னு?
காம்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணேன். அதுக்கப்புறம் எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சது, அமௌண்ட்டை கட்டிட்டு மாடு சந்தோஷமாக பிடிச்சிட்டு போயிட்டு.
ம் மாடை எடுத்துட்டு போறீங்க. ஏன்னா வந்து எப்பவுமே ஒரு அக்கா கறப்பாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே டேரக்டாவே கறந்து பார்த்துட்டு இருந்தீங்க.
இல்லை நான் தினமும் நான் தான் பால் கறந்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதனால நானே செக் பண்ணலாம் அப்படின்ட்டு நானே பால் கறந்தேன்.
ஓ, திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
சந்தோஷமா.
சரிங்க சரிங்க.
சீம்பால் மாண்ணா.
சரிங்கண்ணே. அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு சூப்பராகவே கறந்துட்டு இருந்தாங்க. நீங்க வெளியே உள்ள போயிருந்தப்ப அவங்களே நல்லா அழகா கறந்துட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதையுமே நம்ம ஃபுட்டேஜ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்க. சரிங்க சரிங்க
ரொம்ப திருப்திகரமா முடிஞ்சிருச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி. நன்றி. சரி.
சரிங்க.
வணக்கங்க.
அண்ணா, நம்ம இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கோம் எப்படிங்க?
இன்னைக்கு ரெண்டு எடுக்கலான்ட்டு வந்ததுங்க. ஆனால் இன்னைக்கு ஒன்று செட் ஆச்சுங்க.
சரிங்க. ஆ
இன்னைக்கு ஒன்று போதுன்ட்டாரு. அப்புறம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காருங்க.
ஓகேங்க. அண்ணனே சொல்லிட்டாப்ல.
ஆமாங்க, திருப்திகரமாக அமைஞ்சதுங்கண்ணா.
சரிங்க. திருப்திகரமா அமைஞ்சுதா?
போன வாரம் வந்து ஒன்று எடுத்தேங்க, தலையத்து கிடாரிங்க.
ஓகேங்க. ஆ ஆ சரிங்க.
அது இன்னும் ஒரு வாரம் கன்று போடுறதுங்க. இதுவும் ஒரு 2 வாரம் பக்கம் ஆயிருங்க.
ஓகே.
மாடு நல்லா இருக்குங்கண்ணா, பிடிச்சிருக்குங்க.
ஏன் இந்த கேப் விட்டு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கேப்னா வாரமான சொல்கிறீங்களா எப்படிங்க இது?
இந்த வாரம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அந்த மாதிரி.
ஆனால் முதல்ல மாடு நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிட்டு அப்புறம் எடுத்துக்கலாங்க இருக்காங்க.
ஓகே. ஓ, சூப்பருங்க.
ஒட்டுக்கா எடுத்துகிட்டு போய் 5 மாடு வச்சிட்டோம்னா அது சிரமமாக இருங்களா.
ம் ம்
அதனால நம்மளுக்கு வேணுங்கிறத அப்படி எடுத்துக்கலான்ட்டு வாரம் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஓகேங்க. நம்மளாலையும் கவனிக்க முடியாது.
ஆமாங்க, அதெல்லாம் பராமரிப்பு கொஞ்சம் பிரச்சனையாக இப்போ மழை காலம் ஆரம்பிக்குதுங்க.
ஓ ஆ
அதனால இதுக்கெல்லாம் செட் பண்ணி வச்சு போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கேங்கண்ணா.
ஓகே. மாடை வந்து செட் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஆமாங்க
இன்னைக்கு ஓரளவு சந்தையோட நிலவரமே கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க
ரேட்டுமே பட்ஜெட் வைஸா எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்கு.
ஆமாங்க.
நமக்கு எப்படி அமைஞ்சதுங்க?
பரவாயில்லைங்க. எதிர்பார்த்தோட ரேட் எனக்கு பரவாயில்லைங்க.
ஆ
போன வாரத்தோட இந்த வாரம் பரவாயில்லைங்க, நல்லா தான் அமைஞ்சிருக்குங்களா.
இந்த வாரம் நல்லா தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த வாரம் வர வர மக்களுக்கு இன்னுமே நல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க, கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாடு செலக்ட் பண்ணையில என்னென்னலாம் பார்த்து மக்கள் செலக்ட் பண்ணணும்?
ம் மெயின் வந்து சுழி பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த ஹெச்எஃப் மாட்டு சுழி பார்க்க வேண்டியது வராதுங்க.
சரிங்க. ம் ம்
மடி செட்டு பார்த்துக்கலாங்க. மடி செட்டு பார்த்து முக லட்சணம் பார்த்து ஒன்றா போதுங்கண்ணா.
ம்
அப்புறம் கறவை 4 காம்பு கறந்து பார்த்தா போதுங்க.
ம் ம்
வேற எதுவும் வேண்டியது இல்லைங்கண்ணா. முன்னாடி அப்புறம் நடக்க விட்டு பார்க்கலாங்க மாட்டேங்க.
ம்
போதுங்க, அது போதுங்க. ஆமாங்க
பாலுக்காக சூஸ் பண்றோம், சுழி பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்க.
நீங்க ஃபார்ம் டைப் போறீங்களா இல்ல மேய்ச்சலாங்க?
ஃபார்ம் டைப்புங்க.
ஃபார்ம் டைப் தான் ஃபுல்லாவே.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா என்ன அளவு செலக்ட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க?
ஆவரேஜ் வந்து ஒரு நாளைக்கு 20 படி கறக்கிற மாதிரிங்க. எல்லா மாடும் அப்படி செட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துருக்கேங்க.
ஓகேங்க. ஆ. ஓகே ஓகேங்க.
முதல்ல ஜெர்சி இருக்குதுங்க.
ஆ.
அதில் என்னென்னா ஆவரேஜ் ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 படிக்குள்ளே தாங்க இருக்குங்க.
ஓகேங்க.
அதனால சரி அது ஃபேட்டஸ்என்எஃப்க்கு அது நல்லா இருக்குங்க.
ஓகே.
இது பாலுக்காக இது எடுத்துருக்குங்க இந்த மாதிரி.
பாலுக்காக ஹெச்எஃப் போயிடலாம் அப்படின்னு பார்க்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா
அண்ணன் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி இப்படி பண்ணியிருக்கீங்க?
இவர் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகேங்க.
பார்த்துட்டு போன வாரம் வந்தாங்க. அதுக்கு முந்தின வாரம் வரலன்னு பார்த்தா மழை இங்கே வர முடியல.
ஓ.
போன வாரம் வந்து அப்புறம் இந்த வாரம் வந்திருக்கேங்க. நீ அடுத்த வாரம் வருவாங்க.
சரிங்க.
இல்லைன்னா ஒரு ஃபார்முக்கு போய் பார்க்கலாம்னு இருக்கேங்க.
ஓகேங்க. ஓகேங்க ஓகேங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்திகரமாக முடிஞ்சதுங்க.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்கண்ணே.
ம்.
வணக்கம்.
அண்ணா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோங்க?
நான் முத்தூர் பக்கத்துலேருந்து வந்திருக்கேன், தாண்டாம்பாளையம்.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
ஒரு மாடு வாங்கியிருக்கேன்.
இந்த ஒரு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆமாம்
இந்த ஒரு மாடுனாலும் செலெக்ஷன் வந்து சூப்பராகவே இருக்கு.
ஆமாங்க.
என்ன கறவை சொல்லியிருக்காங்க? எத்தனை ஈத்து எப்படிங்க?
தலைச்சங்கடாரி.
ஓ சூப்பருங்க.
இப்போ 7 லிட்டரு சொல்லியிருக்கிறாங்க.
7, அதாவது ஆவரேஜாக சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
சரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குது.
ஆமாம்.
ஏன் இந்த ஒன்றே ஒன்று சூஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன காரணம்?
அவன் ஒன்று போதைக்கு ஒன்று வாங்கலாம், அடுத்த டைம் இன்னும் ரெண்டு வாங்கிக்கலான்ட்டு.
ஓகேங்க. இந்த மாதிரி மாடுகளுக்கு என்ன மேய்ச்சல் முறையில நீங்க வச்சுட்டு இருக்கிறீங்க? ஃபார்ம் டைப்பா இல்லை மேய்ச்சலா எப்படிங்க?
இல்லை, தீனி அரைச்சி தான் போடுவோம் வீட்டில் எல்லாமே.
ம். எல்லாமே ஓனாவே எல்லாம் ஷாஃப் கட் பண்ணி போட்டுருது.
ஆமாம்
ஓகேங்க. இது என்ன மாதிரி அமைஞ்சது உங்களுக்கு? நீங்க என்ன மாதிரி கேட்டிருந்தீங்க? ஹச்எஃப் ப்ரீட்ல கேட்டீங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாம் ஆமாம். கச்சப்பீட்டில் தான் கேட்டேன்.
ஓகேங்க. கொம்பு டைப் தான் கேட்டீங்களா?
நான் நினச்சதை விட சூப்பரான மாடாக வாங்கி கொடுத்துட்டாப்புல கௌதம்.
ம். திருப்திகரமா இருக்கு.
ரொம்ப ரெட்டை திருப்தி.
ஆ, அது என்னங்க ரெட்டை திருப்தினா?
ரெட்டை திருப்தினா அளவுக்கு மீறின சந்தோஷம். நான் நினச்சதை விட நல்ல மாடு.
ஓ சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி மாடே நாங்கள் வாங்கினதில்லை இது வரைக்கும்.
ஓகேங்க.
இந்த ஜெர்சி தான் வச்சுருக்கிறேன்.
ஆ.
இப்போ வந்து இந்த மாடு ஃபஸ்ட் டைமாக வாங்கியிருக்கிறேன்.
ஆ.
பக்கத்துலலாம் வச்சுருக்குறாங்க.
ம்.
இப்போ நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்து வாங்கியிருக்கிறேன்.
ஒரு ஏமாற்றம் இல்லாம வாங்கிட்டீங்க.
ஆமாம், எந்த ஏமாற்றம் இல்லை.
ம்.
ஒரு 2 வாரமாக வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க முடியல.
ம்.
இந்த வாரம் வாங்கி கொடுத்துட்டாப்புல.
ஓ சூப்பருங்க.
யூடியூப்பில் பார்த்து தான் நாங்கள் வர்றோம்.
வாங்க வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
திருப்திகரமா அமைஞ்சிருச்சு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஆ சரி.
மாடுமே வந்து ஒரு அழகா தெளிவாகவும் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப சூப்பராகவும் பார்த்து அழகா எடுத்துக்கிறீங்க.
சூப்பரான மாடு.
சரிங்கண்ணே. ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
சுழிலாம் பார்த்தீங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கு.
சரிங்க சரிங்க.
எந்த ஒச்சமும் இல்லை.
ஆ.
சூப்பராக இருக்கு.
நல்லா சுழி சுத்தமாக அழகா பார்த்து எடுத்தாச்சு.
பல்லு ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ. 2 பல்லு தான்.
2 பல்லு தான்.
சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரி.
இல்லைங்க.
வணக்கம்.
அண்ணா, நம்ம மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
நம்ம 6 மாடு வாங்கியிருக்கோம். 1 ஹெச்எஃப், 4 கிராஸ்லாம் வாங்கியிருக்கோம்.
ஓகேங்க.
5 மாடு கிராஸ் ப்ரீடாக வாங்கியிருக்கோம்.
எதுல நம்ம மாடு அப்படி கை வச்சு காட்டலாமா?
இது ஒரு மாடு ஆல் பிளாக்ல 4 மாடுங்க.
ஓகேங்க. ம்.
கிராஸ் கிரு கிராஸில் 1ங்க, ஹெச்எஃப்ல 1ங்க.
ம். ஓகேங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 மாடு சேர்த்து எடுத்துக்கிறீங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோங்க?
நம்ம துறையூர் பக்கத்தில் ஒரு 15 கிலோமீட்டர்லேருந்து வரோம்.
ஓ.
நம்ம அங்கேருந்து வரோம்.
இந்த கிளைமேட்டுக்காக ஆல் பிளாக்காக எடுத்துக்கிறீங்க.
இந்த கிளைமேட் என்ன எங்கள் ஆல் பிளாக்கு கிராஸ் ப்ரீடு போகிறதுக்கு காரணம் வந்து எங்கள் ஊர் தட்பவெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கிராஸ் ப்ரீடு வாங்கியிருக்கேங்க.
சரிங்க. இப்போ எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் அண்ணனை வந்து ஒரு 3 வருஷமாகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஃபார்ம் என்னைக்கு நம்ம இது பண்ணுறோமோ அதுக்கு இவர்கிட்ட தான் வந்து வாங்கணும்.
ஆ.
ஏற்கனவே ஒரு 5-6 தடவை நான் வந்திருக்கேன்.
ஓ.
வந்து பார்த்து ஃபாலோ பண்ணி எப்படி எடுத்து கொடுக்குறாரு என்ன இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இவர்கிட்ட வந்து நான் அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ வந்து ஒரு 6 மாடு எடுத்திருக்கேன்.
ம். ம். ஓ சூப்பருங்க. அதாவது டைரெக்டாக வந்து எடுக்காம யாருக்குனே அவங்க என்ன பண்றாங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க?
அதெல்லாம் பார்த்ததுக்கு அதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்றதை பார்த்ததுக்கப்புறம் நான் இங்கே வந்து எடுத்தேன். நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு.
ஏன்னா அவங்களோட ஸ்பீச் பிடிச்சிருந்தாலும் நேர்லயும் வந்து ஒரு தடவை அனலைஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், அவரோட ஸ்பீச்சும் இல்லாமல் அவரை நேரடியாக வந்து சந்தித்தேன். சந்தித்து எல்லாம் இதெல்லாம் பார்த்தேன்.
ஆ.
அவர் எப்படி எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தேன்.
ம்.
நல்லா எடுத்து கொடுக்குறாரு.
ம்.
அதனால் நான் நமக்கு எடுத்து கொடுப்பாருன்றதுக்காக திருப்பி வந்து எடுத்திருக்கேன் மாடு.
ம். வர்ற கஸ்டமர் பார்த்து நம்பிக்கையோட வரலாம்.
நல்ல நம்பிக்கை வந்து எடுக்கலாம்.
ஆ.
நல்லா இது பண்ணுறாரு.
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் 1 மணிக்கு வந்தேன்.
ஓ!
இப்போ மணி 5 மணி 6 மணிக்குள்ளார வேலை முடிஞ்சு போச்சு.
சரிங்க.
அதுக்கப்புறம்
இப்போ அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்க 1 மணிக்கு வந்தீங்க. அப்போ வந்து ஆ.
உடனே ஃபோன் எடுத்தார். உடனே ஃபோன் எடுத்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு. எப்போ ஃபோன் பண்ணாலும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
ஆ.
என்ன இது கேட்டாலும் உடனே பதில் சொல்லுவார்.
ஆ.
நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதுனால அவர்கிட்ட கண்டினியூவாக நம்ம எடுக்கிறதுக்கு இது நம்ம ஃபார்ம் டைப்பில் போகிறோம்.
எடுத்துக்கலாம். ஓகேங்க. ஓ!
அதனால் அவரோட இது நமக்கு தேவை.
தேவை. ஓகே.
அடுத்து ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சு இன்னும் ஒரு 6 மாடு 7 மாடு வாங்குவேன்.
இன்னும் எவ்வளோ செலெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறீங்க?
இது செலெக்ஷன் எனக்கு ஒரு 6-7 மாடு நான் பார்த்தேன்.
ஓகேங்க.
எனக்கு 6 மாடு எனக்கு போதுமானதாக இருந்துச்சு.
ஓகே.
அதனால் 6 மாடு மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆவரேஜா என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
ஆவரேஜாக வந்து 18 சொல்லியிருக்காங்க.
ஆ.
நமக்கு 15 வந்தால் போதுமானது.
இந்த 6 மாடு 15, 15 வந்துச்சுன்னா ஓகே.
ஆமாம், ஆவரேஜாக ஒரு மாடு 15 லிட்ரு, 6 மாடு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
ஆ. ஓகேங்க, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்க.
நினைச்சு எங்களுக்கு இதுதான் பிசினஸ், இதுதான் நம்மளுக்கு 10 ரூபா சம்பாரிச்சு கொடுக்கணும்னா இது அவங்களுக்கு மட்டும்தான் அதை கறந்து சக்சஸ் பண்ணும்.
ம்.
நம்ம மாடு பாதி வேற பிசினஸ் பாதி கொண்டு போய் மாட்டை கட்டி போட்டு வைக்கப்புல போட்டதுன்னா கறக்கவே கறக்காது.
ம்.
இது முழுக்க நம்புனா இதனால நம்ம 10 ரூபா நம்ம பெனிஃபிட் எடுக்கலாங்கண்ணா.
சரிங்க, சரிங்க.
சரிங்க, நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணே. அடுத்த வாரம் கண்டிப்பா சந்திக்கலாம். சரிங்க.
கண்டிப்பா சந்திக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சரி.